ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி tenth maths பயிற்சி ஒன்று புள்ளி மூணு சாப்டர் ஒன்னில் exercise one point three அதில் ஃபஸ்ட்டு சம் பார்க்குறோம். F equal to x comma y such that x comma y belongs to N மற்றும் y equal to two x ஆனது n மீதான ஒரு உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு ஒரு சார்பாகுமான்னு கேட்குறாங்க. ஃபங்க்ஷன் கொடுத்துட்டாங்க, இது என்னின் மீது ஒரு ஒரு உறவு என்கன்னு சொல்லிட்டாங்க. டொமைன், கோடொமைன், ரேஞ்ச் கண்டுபிடிக்கணும். அப்புறம் கொடுத்துருக்கிறது ஒரு ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ரிலேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷனான்னு கேட்குறாங்க. நம்ம கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனை முதல்ல எழுதிட்டோம், இங்கே கிவன் எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எதுலேருந்து எது உறவு அப்படின்னா எக்ஸு ஒய் ரெண்டுமே என்னு தான் அப்படிங்கிறாங்க. என் அப்படின்னா நேச்சுரல் நம்பர். இப்போ எக்ஸும் நேச்சுரல் நம்பர் தான், ஒய்யும் நேச்சுரல் நம்பர் தான். இதுக்கு ஒரு ஏரோ டயக்ராம் போட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து என், இதுவும் என் தான், இந்த கோடொமைனில் வரக்கூடியதும் என் தான், ரெண்டுமே என் தான். எக்ஸு ஒய் ரெண்டுமே என்னன்னு சொன்னாலும் ரெண்டு பக்கமும் என் போட்டாச்சு. என்னன்னா என்ன, நேச்சுரல் நம்பர்ஸ்னாவே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். எக்ஸட்ரா எக்ஸட்ரா தான். எல்லா நம்பர்ஸும் நம்ம போட வேண்டியதில் போடவும் முடியாது. அதே மாதிரி இங்கேயும் வந்து one two three four five six seven eight nine etcetera etcetera இந்த மாதிரி போயிட்டுருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்க, x comma y x comma y belongs to N, ரெண்டுமே என்ன சார்ந்ததுங்கிறனால நான் ரெண்டுலேயுமே ஒரே வேல்யூஸ் போட்டாச்சு. ரெண்டுமே நேச்சுரல் நம்பர்ஸ் தான், இயல் எண்கள்னு சொல்லுவோம். இப்போ என்ன ரிலேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒய்ங்கிறது வந்து டூ எக்ஸ்னு அர்த்தம். அதாவது எக்ஸை ரெண்டால் பெருக்குனா வரக்கூடியது தான் ஒய்ன்னு சொல்கிறாங்க. இதுதானே எக்ஸு, ஃபஸ்ட் இருக்கிற செட்டு தானே எக்ஸ்ன்னு நம்ம எப்போவுமே சொல்லுவோம். ரெண்டாவது இருக்கிறது ஒய். இது ரெண்டால் பெருக்குங்க, டூ ஒன்ஸ் ஆர் டூ. அப்போது இங்கிருந்து ரெண்டுக்கு ஒரு ஏரோ மார்க் வரும். அடுத்தது இதை ரெண்டால் பெருக்குங்க, ஏன்னா எக்ஸை தானே ரெண்டால் பெருக்க சொல்கிறாங்க. ரெண்டு ரெண்டு நாலு, இப்போ இங்கே வருது பாருங்கள். அடுத்தது ரெண்டு மூணு ஆறு, இந்த மாதிரி ஏரோ மார்க் வருதா, இப்படி தான் போகும். ரெண்டாங்க எட்டு, இந்த மாதிரி கண்டினியூஸாக போகும். ரெண்டு அஞ்சு பத்து, இது கண்டினியூஸாக போகும். எல்லாத்தையும் நம்ம போட வேண்டியதில்லை, அவ்வளோதான். இதுதான் ஏரோ டயக்ராம். இப்போ நம்ம மதிப்பகம் முதல்ல மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் என்னென்னு சொல்லணும். நான் எழுதுகிறேன் பாருங்கள். மதிப்பகம் அதாவது டொமைன், இங்கிலீஷில் டொமைன் அப்படின்னா என்னென்னா, மதிப்பகம்னா என்னென்னா, இந்த ஃபஸ்ட்டு கணத்தில் எதுக்கெல்லாம் ஏரோ மார்க் இருக்குதோ அதுதானே டொமைனு. எல்லாத்துக்குமே வரும்ல. இப்போ ரெண்டு அஞ்சு பத்துன்னு வரும், ரெண்டாறு பன்னெண்டுன்னு வரும், ரெண்டு ஏழு பதினாலு, இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். நாம் இங்கே வந்து எக்ஸாம்பிளுக்காக இவ்வளோ தூரம் மட்டும் போட்டிருக்கோம், அது தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ எல்லா நம்பருமே எல்லா நம்பருமே நம்மளால் மென்ஷன் பண்ண முடியாது. So one two three four etcetera etcetera, இதுதான் மதிப்பகம். எக்ஸட்ரான்னு போட்டால் எல்லா நம்பரும் கவர் ஆகிடுன்னு அர்த்தம். அடுத்தது துணை மதிப்பகம். துணை மதிப்பகம் அப்படின்னா கோடொமைன் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். கோடொமைன். கோடொமைன் என்ன, இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய எல்லா நம்பர்ஸுமே கோடொமைன். ஸோ அதுவுமே நேச்சுரல் நம்பர்ஸ் தான், அதுவுமே இதே நம்பர் தான் வரும். அப்படி போட்டாச்சு. அடுத்தது வீச்சகம்.
வீச்சகம், that is range. Range equal to range அப்படின்னா இந்த கோடொமைனில் எதுக்கெல்லாம் ஏரோ மார்க் இருக்குதோ அதுதான் ரேஞ்சு. அப்போது கோடொமைனில் எல்லா நம்பருக்கும் ஏரோ மார்க் இல்லை, சில நம்பருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போது அதை மட்டும் எழுதுங்க. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கும். இதுவும் எல்லாமே மென்ஷன் பண்ண வேண்டியதில்லை, எட்டு வரைக்கும் போட்டால் போதும். அதுக்கு மேலே இன்னொரு ரெண்டு நம்பர் போட்டுக்கிட்டாலும் அது உங்கள் இஷ்டம் தான். இப்போ இதுதான் வந்து மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இந்த ரிலேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ரிலேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷனான்னு கேட்டாங்க. ஃபங்க்ஷனோட ரூல் என்ன அப்படின்னா, இங்கே இந்த டொமைனில் இருக்கிற ஒவ்வொரு நம்பருக்கும் தனித்தனியான அவுட்புட் வரணும். ஒரு கிளா இந்த டொமைன் அப்படிங்கிற இந்த கிளாஸ் ரூமில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தனித்தனியாக பேர் இருக்கணும்னு சொன்னோம்ல, அதே தான். அப்போ ஒன்றுக்கு ரெண்டுங்கிற ஆன்சர் வருது, ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு ஆறு, நாலுக்கு எட்டு, அஞ்சுக்கு எடுத்தாலும் பத்துன்னு தான் வரும், ஆறுக்கு எடுத்தாலும் ரெண்டாறு பன்னெண்டுன்னு தான் வரும். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொரு நம்பருக்கும் தனித்தனியான அவுட்புட்ஸ் தானே வருது. அதனால் தனித்தனியாக வந்தால் அது ஒரு ஃபங்க்ஷன் நம்ம சொல்லிடுவோமா? அப்போது இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான், இது ஒரு சார்பு தான். இதை நீங்கள் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், எக்ஸோட ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒய்யில் தனித்தனியான அவுட்புட்ஸ் இருக்குது. அதுதான் இங்கே சொல்கிறோம். எக்ஸின் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒய்யில் தனித்தனி நிழலுரு உள்ளது, எனவே கொடுக்கப்பட்ட உறவு சார்பாகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறோம். அதாவது இங்கிலீஷில் every element in X has unique image in Y, hence it is function அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறோம். அவ்வளோதான் சம். நன்றி.